ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து bread halwa பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ப்ரெட்டெல்லாம் பீசஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த ப்ரெட்டோட ஓரத்தெல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எண்ணெயில் அந்த ப்ரெட்டை கட் பண்ணின ப்ரெட்டை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பாங்க. அது உடம்புக்கு கெடுதல் தான். நம்ம ஏற்கனவே ப்ரெட்டு வேக வச்சு தானே வந்திருக்கேன், நம்ம அதனால் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண வேணாம்னு நான் அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி என்கிட்ட இருக்கிற முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த நெய்லேயே. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு திரும்ப அதே ஃப்ரை பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த ப்ரெட் க்ரம்ஸை அதே ஃப்ரை பேனில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம். அதே டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, பாலை சைடில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பாலை வந்து கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து இப்போ ப்ரெட்டை வறுக்கும் போதே நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்து இதில் ஊற்றி அப்படியே வச்சுக்கலாம். நம்ம எந்த மெத்தட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பாலை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டு மேலேயே கொதிக்க வச்சு வச்சுருந்த பாலை நல்லா சுண்ட காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த பாலை எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா அது மாதிரி கஸ்டர்ட் பவுடர் கலந்து வச்சுருந்த பாலையும் எடுத்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் தான் இந்த கலர் மாறி டேஸ்ட்லாம் வரும். இப்போ அது கிண்டிகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பாதி வெந்துருச்சு. அப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும். வேகலைன்னா அப்படியே ப்ரெட்டு டேஸ்ட்டு அப்படியே தெரியும். வெந்துருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு மாறி கொஞ்சம் வேறு டேஸ்ட் வரும். இப்போ நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த வெல்லத்தெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி திரும்பவும் இதேமாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. நமக்கு வந்து சுத்தமாக வந்து ஒட்டக்கூடாது அந்த பேனில், அந்தளவுக்கு கிண்டிக்கணும். அதுக்கப்புறமா அப்படி பெரட்டும் போது ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த லாஸ்ட்டாக நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அப்படி பெரட்டும் போது சுத்தமாக அந்த பேனில் ஒட்டவே கூடாது. லாஸ்ட்டாக நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் போட்டுட்டோம்னா நம்மளோட bread halwa ரெடி. இங்கே பாருங்கள் எப்படி ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ஈஸியாக bread halwa செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து அதுவும் ஒரு எண்ணெய் தேவையில்லாமல் நம்ம எண்ணெயை அதிகமாக ஆட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஆகும். அதனால தான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.